சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 10ஆம் சங்கீதம் 14வது வசனம். அதை பார்த்திருக்கிறீரே, உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறீரே, நீர் பதிலளிப்பீர். ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. ஆமேன். கர்த்தர் உங்களை பார்த்து இன்றைக்கு சொல்லுகிறார், அதை பார்த்திருக்கிறார். எதை பார்த்திருக்கிறார்? உபத்திரவத்தையும், உங்களுக்கு உண்டாயிருக்கிற உபத்திரவத்தையும் குரோதத்தையும், மனிதர்கள் செய்கிற குரோதத்தையும் கர்த்தர் என்ன செய்திருக்கிறாராம்? பார்த்திருக்கிறாராம். பார்த்தது மட்டும் இல்லையாம், அடுத்து பாருங்க, கவனித்திருக்கிறார். ஆமேன். பார்த்திருக்கிறார், கவனித்திருக்கிறார். பார்த்திருக்கிற தேவன், அதை கவனித்து கொண்டிருக்கிற தேவன் என்ன செய்ய போகிறார்? உங்களுக்காக எழும்பி நின்று, உங்களுக்காக எழுந்தருளி பதிலளிக்க போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமேன். பார்த்துக்கிட்டே ஆண்டவர் இருக்க மாட்டார், கவனிச்சுக்கிட்டே மட்டும் ஆண்டவர் இருக்க மாட்டார். அவர் உங்களுக்காக எழுந்தருளி பதில் செய்கிற தேவனாக பதில் செய்வேன் என்று இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். அப்ப கர்த்தர் நமக்கு விரோதமாக மனிதர்கள் இழைக்கிற அநீதிகளுக்கும் அநியாயங்களுக்கும் கர்த்தர் எழுந்தருளி பதில் செய்து நம்மை விடுவித்து பாதுகாக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்துடைய இரண்டாவது பகுதி சொல்லுகிறது பாருங்களேன். ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான். ஆமேன். அப்ப கர்த்தர் நமக்கு பதிலளிக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்யக்கூடாது? நம்முடைய பங்குல நம்ம எழுந்தருளி என்ன செஞ்சிடக்கூடாது? நமக்கு விரோதமாய் கிரியை செய்கிறவர்களுக்கு பதிலளித்து விடக்கூடாது. பதில் செய்வது கர்த்தருடைய பங்கு, பதில் செய்வது கர்த்தருடைய பணி. நாம் அந்த பதில் செய்கிறத நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்த்தரால் நமக்காக எழுந்தருளி பதில் செய்ய முடியாது. அப்போ கர்த்தர் உங்களுக்கு பதிலளிக்க வேண்டுமானால் நமக்கு விரோதமாய் கிரியை செய்தவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யக்கூடாது? பதிலளித்து விடக்கூடாது. உங்களுக்கு விரோதமாக செஞ்சவங்களுக்கு விரோதமாக நீங்களும் பதில் செஞ்சுக்கின்னா பதிலுக்கு பதில் நீங்களே என்ன செஞ்சிட்டீங்க? செஞ்சு முடிச்சிட்டிங்க அப்படின்ற கணக்காயிடும். அதனால் பதிலுக்கு பதில் நீங்கள் செய்யாமல் இருக்க பாருங்கள். அதற்கப்புறம் உங்களுக்கு விரோதமாய் செய்தவர்களை நீங்கள் உங்கள் இருதயத்தில் குரோதத்தோடையும் விரோதத்தோடையும் பார்க்கக்கூடாது. ஆமேன். அப்போ ரெண்டு காரியங்களை கர்த்தர் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறார். உங்களுக்காக தேவன் எழுந்தருளி அவர்களை பார்த்து கொள்ளட்டும், பதில் செய்யட்டும். ஏன்னா அதை பார்த்திருக்கிறார், கவனித்திருக்கிறார், அவர் பதில் செய்வார். அதனால் நம்ம நம்முடைய பங்குல நம்முடைய இருதயத்தை எப்படி வைத்து கொள்ள வேண்டுமானால் அவர்கள் மீது குரோதத்தையும் விரோதத்தையும் நம்ம வைத்து கொள்ளக்கூடாது. அவர்களுக்கு எந்த பதிலும் நம்ம செய்திடக்கூடாது. அதற்கு மாறாக உங்களுக்கு விரோதமாக அவர்கள் இழைத்த அநீதிகளையும் அநியாயங்களையும் நீங்கள் மன்னிப்பதற்கு ஒரு தீர்மானம் எடுத்து, ஆண்டவரே அவர்களை மன்னிக்க எனக்கு கிருபை கொடுங்கப்பான்னு சொல்லி நீங்கள் அவர்களை மன்னிக்கும் போது கர்த்தருடைய இருதயம் மகிழும். கர்த்தர் உங்களுக்காக எழுந்தருளுவார். பார்த்திருக்கிற தேவன், கவனித்திருக்கிற தேவன் உங்களுக்காக பதிலளிப்பார். ஆமேன். உங்க காரியங்களையும் உங்களையும் முழுவதுமாக தேவனிடத்துல ஒப்பு கொடுத்துருங்க.
ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் என்ன செய்வாராம்? திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. உங்களுக்கு அந்த காரியங்களில் சகாயம் பண்ணுகிற தேவனாக, சகாயராக ஏற்ற நாளில் ஏற்ற நேரத்தில் கடந்து வந்து உங்களுக்காக தேவன் பதிலளிப்பார். உங்களுக்காக தேவன் எழுந்தருளுவார். பார்த்திருக்கிறார், கவனித்திருக்கிறார், பதிலளிப்பார். பெரிய காரியங்களை உங்களுக்காக செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவார், உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி தேவரீர் எங்களை இந்த நாளில் ஆசீர்வதித்திருக்கிற கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு விரோதமாய் அநீதி செய்கிறவர்களை, அநியாயம் செய்கிறவர்களை நாங்கள் மன்னிக்க தேவன் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையை கொடுங்கப்பா. இந்த நாளை நாங்கள் மன்னித்து எங்களை உமக்கு ஒப்புவிக்கிறோம், எங்களுடைய காரியங்களை உமக்கு ஒப்புவிக்கிறோம். நீர் எங்களுக்கு பதிலளிக்கிற தேவனாக எங்கள் எல்லைகளில் கடந்து வருவீராக. எங்களை பார்த்திருக்கிற தேவன், எங்கள் காரியங்களை பார்த்திருக்கிற தேவன் அப்பா, நீர் பதிலளிப்பீராக. நீர் பதிலளித்து பெரிய காரியங்களை எங்களுக்காக செய்வீராக, எங்களுக்கு சகாயம் பண்ணுவீராக. உம்முடைய பாதத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.